எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இதுவரை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த பிப்ரவரி மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில் இருக்குன்னு பார்க்க போறோம். அதோட மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் சில முக்கியமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி, கன்னியா ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான். கன்னியா ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், ஹஸ்தம் முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், சித்திரை முதல் 2 நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கன்னியா ராசி. கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க? அதாவது 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு பெற்று இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் இருக்காருங்க. இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு இருவரும் பயிற்சி ஆகிறாங்க. முதல் பகுதி நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கின்ற வகையில இருக்குங்க. சரிங்களா? ஆனா இரண்டாவது பகுதி கொஞ்சம் சுமார் அப்படின்னு தான் சொல்லணும் உங்களை பொறுத்த வரைக்கும். காரணம், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு பெற்று குருவினுடைய பார்வையை வாங்கி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து ராசியையும் பார்க்கிறார், ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஏன்னா எப்பயும் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ராசிக்குள்ள கேது இருந்தாவே ஒரு விரக்தி, ஒரு தனிமையை கொடுக்கும். சரிங்களா? எதுலையுமே ஒரு பிடிமானம் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனா பை காட் கிரேஸ் இப்போதைக்கு கன்னியா ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியை குரு பகவான் பார்க்கிறார், ராசியில கூடிய கேதுவை குரு பகவான் நோக்குறார். அதுதான் விஷயம். அதனாலதான் வாழ்க்கையில பெரிதளவுக்கு கஷ்டங்கள் இல்லாம ஓரளவுக்கு என்ன சொல்லுங்க, எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம், எது வந்தாலும் பாத்துக்கலான்ற ஒரு எண்ணத்தோடய நீங்க வாழ்க்கையை வந்து கொண்டு போறீங்க. சரிங்களா? பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நிறைய கன்னியா ராசிக்காரர்களுக்கு அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கும். சரிங்களா? இது வந்து வேற, அது வந்து 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். ஆனா பொதுவா கேது ராசிக்குள்ள வந்தாவே ஒரு பிரச்சனை வரும். அத்தகைய பிரச்சனைகளை தற்போது நீங்க அனுபவிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னும் அது வேற அனுபவிச்சிருந்தோம்னா வாழ்க்கையை வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிட்டு இருக்கும். ஸோ அதனால கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உண்டு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாம இந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்துக்கூடிய சூரியன் புதனையும் குரு பகவான் பார்க்கும்போது எண்ணங்கள் தெளிவாகும், தெளிவா யோசிப்பீங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா இது இப்படிதான் நடக்கும், இப்படிதான் போகுன்ற ஒரு கால்குலேட்டிவ் மைண்டோடய வாழ்க்கையை வந்து கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லலாம். புத்திசாலித்தனமா இருப்பீங்க, நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான ஒரு ஞாபக சக்தி இது வந்து கொடுக்குங்க. சரிங்களா? நல்லா படிப்பாங்க, நல்ல எக்ஸாம்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. சரிங்களா? நீங்க யார் அப்படின்றத நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் தெரிஞ்சுப்பாங்க. பொதுவாகவே கன்னியா ராசிக்காரங்க ரொம்ப ஆக்டிவான பர்சன்ஸ் தான். சரிங்களா? கால்குலேட்டிவ் மைண்டட் பர்சன். சரிங்களா? ஸோ அத்தகைய அமைப்புல பார்க்கும்போது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், புத்தகத்தின் மீதான ஈடுபாடு சற்று அதிகரிக்கும்.
அதே மாதிரி மூன்றாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்காருங்க. பிளஸ் குருவுடைய பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்துல விழுதுங்க. முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. சரிங்களா? ஒன்னு எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டீங்க. சரிங்களா? விடாமுயற்சி அப்படின்ற விஷயங்கள் தற்போது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்க வந்து ஒரு ஒரு தேவை இருக்கு, எனக்கு ஒரு நீடட் இருக்கு, நான் இதை வந்து அடைஞ்சே தீரணும், அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க வந்து லைஃப்பை வந்து கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல 1-2 தோல்விகள் வரும். அதை தாண்டி நீங்க முயற்சி பண்ணா வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இதோட மட்டும் இல்லாம தொழில், வேலை, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் ஆயிடுவார் ராசிக்கு 7ஆம் இடத்துல. அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா தான் பார்க்கப்படுது கன்னியை பொறுத்த வரைக்கும். சுக்கிரன் வந்து உச்சமாகும் போது நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கின்ற ராசிகள்ல கன்னியா ராசியும் ஒன்றுதான். ஏன்னா தனாதிபதியும் அவர் தான், பாக்கியாதிபதியும் அவர் தான். அவர் ராகுவோட சேராரோ கேதுவோட சேராரோ ஃபர்ஸ்ட் விஷயம் உச்சமாகறார். சரிங்களா? ரெண்டாவது அவர் சேர்க்கை அப்படின்ற பலன்களுக்கு நம்ம போகணும். அந்த வகையில பார்க்கும்போது தனாதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் உச்சமாகிறதும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் குருவுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? பாக்கியஸ்தானம் வலுவாக தந்தை, தந்தை சார்ந்த வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தந்தையினுடைய ஆதரவு கிடைக்கிறது, தந்தையால் ஒரு பொருள் வரவோ அல்லது வந்து பணம் வரவோ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில கிடைக்குங்க. சரிங்களா? தந்தையினுடைய உதவி கண்டிப்பா உண்டு. சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடம் வலுவா இருக்குங்க, பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. திருமணமான பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், குழந்தை பிராப்தி சார்ந்த விஷயங்கள் காலதாமதமாய் கொண்டிருக்கு அப்படின்ற பட்சத்துல தற்போது கிடைக்கும். புத்திர பிராப்தி தற்போது உண்டுங்க. ஏன்னா 5ஆம் இடம் வலுவா இருக்கு, பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கும்போது நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்துல குறிப்பா 2 நபர்களால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் சனி தான். சனி வந்து இந்த மாதத்து 2வது பகுதியில சூரியனுடையும் புதனுடையும் சேர்க்கை பெறுவார். புதன் அப்படின்றவர் ஒரு அலிகிரகம். சரிங்களா? நல்லவனோட சேரும்போது நல்லவனாகவும், கெட்டவனோட சேரும்போது கெட்டவனாகவும் வேலை செய்வார். அந்த வகையில பார்க்கும்போது 6ஆம் இடத்துல சனி, சூரியன், புதன் சேர்க்கை இருக்கிற சிறப்பு இல்லை. கொஞ்சம் பிரச்சனைகள், போராட்டங்கள் தை மாதம், அதாவது இந்த தை மாதம் முடியும் போது ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துடைய கடைசியில பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த பிரச்சனைக்குள்ள சிக்காதீங்க. கடன் பணம், அதாவது பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க. வேலை செய்யற இடத்துல உடன் வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களால பிரச்சனைகள் கண்டிப்பா உண்டு. அதாவது வேலையாட்கள் மூலமாக பிரச்சனைகள் நீங்க சந்திப்பீங்க இந்த பிப்ரவரி மாதத்துல. சனி அப்படின்னாவே வேலையாட்களை குறிக்கின்ற கிரகம் தான். சரிங்களா? ஸோ உடன் வேலை செய்யக்கூடிய சக நண்பர்கள், சக வேலையாட்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அவங்க வழியில கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகள் இருக்குங்க. சரிங்களா? கொஞ்சம் உஷாரா இருங்க, கவனமா இருங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இணைவு பெறுறாங்க இந்த மாதத்துடைய 2வது பகுதியில. இந்த ராகு சுக்கிரன் இணைவு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியா ஃபினான்ஷியலா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு லாபங்கள், தொழிலில் ஒரு முன்னேற்றம், வேலை ரீதியா பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, இதெல்லாமே கொடுக்குங்க. சரிங்களா? பணம், பொருள் இது சார்ந்த விஷயங்கள், நகைகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஆனா ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். குறிப்பா எதிர்பாயணம் சம்பந்தப்பட்ட நபர்கள் கிட்ட கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். அது முக்கியமா நீங்க பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன்னா தேவையற்ற நபர்களாலதான், மூன்றாவது நபர்களாலதான் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த காதல் வாழ்க்கையில இந்த மாதத்துக்கு இரண்டாவது போதில பிரச்சனைகள் சற்று இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துகிட்டா சிறப்பா இருக்கும். இதுலதான் நீங்க பிரச்சனையே நீங்க மாட்டுவீங்க. சரிங்களா? அதனால இதுல கொஞ்சம் கவனமா இருந்துட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேது வந்து ராசிக்குள்ள அமர்ந்து ராசியை குருவும் பார்ப்பார், சுக்கிரனும் பார்ப்பார். ஸோ எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை உங்ககிட்ட தற்போது இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட நியாயமான ஆசைகள், நியாயமான வேண்டுதல்கள் தற்போது நிறைவேறும். ஆனா கன்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனஸ் இருந்தா ஒரு பிளஸ் இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி சூரியனோடையும் சனியோடையும் சேர்க்கை பெற்று ஆறாம் இடத்துல மறைவு பெற்றாலும் கூட ராசிய குருவும் சுக்கிரனும் பார்க்கறது ஒரு சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு நிலையா சொல்லப்படுதுங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஒரு டிராபேக் இருந்தா ஒரு, அதாவது ஒரு மைனஸ் இருந்தா ஒரு பிளஸ் அப்படின்றது கூடவே இருக்கு இந்த இடத்துல. அதனால வந்து கடவுளுடைய அனுகிரகம் நிச்சயமா கன்னியை பொறுத்த வரைக்கும் உண்டு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. அது தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, எல்லாத்தையும் சமாளிக்கின்ற ஒரு உத்வேகம் தற்போது உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் முருகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமையில அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. வாழ்க்கையில வெற்றிகளை கொடுக்கும், பிரச்சனையை குறைக்கும், போராட்டங்களை குறைக்கும், ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலைமைக்கு லைஃப்ல வரத்துக்கான சில முக்கியமான விஷயங்களை இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா தைரியத்தை கொடுக்கும். சரிங்களா? முருகர் வழிபாடு நீங்க அதிகமா பண்ண பண்ண முயற்சிகள் வெற்றி பெறும். ஏன்னா மூன்றாம் இடமா செவ்வாயினுடைய வீடு தான் வரும் கன்னியை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ உங்களோட காரியம் வந்து வெற்றி பெறணும், நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முருகரை பிடிக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதற்கான சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி இரவு 11:50 மணி முதல் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 2:30 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருப்பாருங்க. பொதுவா 8ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் மறைவு பெறது கொஞ்சம் சிறப்பு இல்லைங்க. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் குழப்பங்களை சந்திரன் கொடுப்பாருங்க. எடுத்த காரியங்கள்ல சில தடைகளையும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிக்கல்களையும் கொஞ்சம் கொடுப்பாருங்க. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யாம கொஞ்சம் பொறுமையா நிதானமா நீங்க கையாளும் போது நிச்சயமா வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் கன்னியை பொறுத்த வரைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.